மகாராஜா, இதுக்கு மேலேயும் என்னால இதை செய்ய முடியாது. இனிமேலும் போலியான சக்கரவர்த்தியா என்னால நடிக்க முடியாது மகாராஜா. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. ஏன் அப்படி சொல்ற? எல்லாம் சரியா தானே போய்கிட்டு இருக்கு, அப்புறம் என்ன? இல்ல மகாராஜா, இந்த நாடகத்துல ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கணமும் மத்தவங்க முன்னாடி நான் உங்களை அவமானப்படுத்த வேண்டியிருக்கு மகாராஜா. அதை என்னால தாங்கிக்கவே முடியல மகாராஜா. ஆனா நீ இது எல்லாத்தையும் என்னோட உத்தரவின் பேர்ல தானே செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆமா மகாராஜா, இருந்தாலும் நீங்க நீங்க மகாராஜா, சக்கரவர்த்தி, என்னுடைய ராஜா. நான் வெறும் உங்க மக்களோட ஒரு சின்ன பகுதி மட்டும்தான். என்னுடைய ராஜா கிட்ட நானே எப்படி இப்படியெல்லாம் நடந்துக்க முடியும் சொல்லுங்க? நீ செஞ்சுதான் ஆகணும். இது அவசியமான ஒண்ணு. எதிர்காலத்துல இதே மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டா அதை எப்படி சமாளிச்சு சரி பண்றதுன்னு நான் பார்க்க விரும்புறேன். மந்திரி சபையில இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். என் கூடவே இருக்கிற நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும். அவங்க தகுதியானவங்களான்னு பார்க்கணும். இந்த மாதிரி ஆபத்து நேர்ந்தா அவங்களோட ராஜாவையும் ராஜ்யத்தையும் காப்பாத்துறாங்களான்னு பார்க்கணும். வித்வான் தாத்தாச்சாரியர், புத்திசாலி பண்டிதன் ராமகிருஷ்ணன், பொறுமை நிறைஞ்ச என்னுடைய மந்திரியார், இவங்க எல்லாரும் இருந்தும் கூட என்ன மாதிரியே இருக்கிற போலியான ஒருத்தன் தன்னோட சூழ்ச்சியில வெற்றி அடைய முடியுமான்னு பார்க்கணும். அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் உன்னை இங்க மகாராஜா கிருஷ்ணதேவராயனா மாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு தான் போலியும் உண்மையும் கலந்த ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு வருத்தமா இருக்கு, நான் நினைச்சபடி இது வரைக்கும் எதுவுமே நடக்கல. யாராலையும் இந்த புதிரை இது வரைக்கும் புரிஞ்சுக்க முடியல. இந்த நாடகத்தோட ஆணிவேர் வரைக்கும் யாராலையும் போக முடியல. இது எல்லாத்துக்கும் பின்னாடி நான் தான் இருக்கேன்னு இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. மகாராஜா மன்னிக்கணும், ஆனா நீங்க அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய நேரம் கொடுத்தாச்சு, நிறைய ஏமாற்றத்தையும் சந்திச்சாச்சு. இனிமே முடியாது. நாளைக்குள்ள பண்டிதன் ராமகிருஷ்ணன், குரு தாத்தாச்சாரியர், மகாமந்திரி திம்மரசு இந்த உண்மையை கண்டுபிடிக்காம போயிட்டாங்கன்னா, இந்த சதிக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சுன்னா அவங்க யாரையும் நான் மன்னிக்கவே மாட்டேன். பண்டிதன் ராமகிருஷ்ணன், குரு தாத்தாச்சாரியர், அப்புறம் மகாமந்திரி திம்மரசு, இவங்களை விஜயநகர ராஜ்யத்திலிருந்து நிரந்தரமா வெளியேற்றப்படுவாங்க.
தாக்குதலா? யாருக்கு வந்தது அவ்வளோ தைரியம்? அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த கிருஷ்ணதேவராயனை யுத்தத்துக்கு அழைச்சிருப்பான். கிருஷ்ணதேவராயன் இங்கதான் இருக்கான். இது என்னுடைய ராஜ்யம், அதை எப்படி பாதுகாக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
மகாராஜா, மகாராஜாக்களே மன்னிக்கணும். ஆனா உங்க ரெண்டு பேர்ல யார் இங்க உண்மையான மகாராஜாவோ? இது சண்டை போடுற நேரம் கிடையாதுங்க. நம்ம ராஜ்யம் ஆபத்துல இருக்கு. முதல்ல அதை பத்தி யோசிங்களேன்.
ஆனா யார் அந்த முட்டாள்? தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அவனே முன் வந்து தன்னோட மரணத்தை தேடி வந்து நிக்கிறது யாரு?
அதான் மகாராஜா, நம்ம ராஜ்யத்தோட நட்புறவுக்கு விரும்பினவரு தாலிகோட்டாவோட சுல்தான் சம்சுதீன் கான்.
என்ன, சுல்தான் சம்சுதீனா? நம்பிக்கை துரோகி சம்சுதீன் சுல்தான்!
மகாராஜா, அதாவது யார் உண்மையான மகாராஜாவோ அவருக்கு இப்போ ஒரு தகவலை நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நிலைமை இப்போ ரொம்ப மோசமா இருக்கு. சுல்தான் சம்சுதீனோட ராணுவம் நம்ம ராஜ்யத்தோட எல்லையில வந்து நின்னுகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு சொந்தமான மற்ற ராஜ்யங்களையும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. மகாராஜா, சுயமா சம்சுதீன் கானே அவரோட முழு படைகளோட நம்ம அரண்மனையை நெருங்கிக்கிட்டு இருக்காரு. எப்ப வேணாலும் எந்த நிமிஷத்துல வேணாலும் நம்ம அரண்மனைக்குள்ள நுழைய வாய்ப்பு இருக்கு.
அவனுக்கு எவ்வளவு தைரியம்! விஜயநகர ராஜ்யத்தோட எல்லைகள் வெறும் எல்லைகள் மட்டும் இல்ல, கிருஷ்ணதேவராயனோட முன்னோர்கள் வரைஞ்சிருக்கிற அக்னி ரேகை. அதை கடந்து வர நினைக்கிறவனுக்கு மரணம் நிச்சயம். அவனுடைய ரத்தத்தாலேயே நம்முடைய எல்லைகளை சுத்திகரிக்க போறேன். இது நம்ம ராஜ்யத்தோட பாதுகாப்பை பத்தின பிரச்சனை. மகாராஜா கிருஷ்ணதேவராயனான எனக்கு என்னுடைய ராஜ்யத்தை எதிரிகள் கிட்ட இருந்து எப்படி பாதுகாக்கணும்னு நல்லாவே தெரியும். தப்பு பண்ணது நான் தான் மந்திரியாரே. அந்த சுல்தான் மாதிரி ஒரு சூழ்ச்சிக்காரனோட நட்புறவு வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவன் நட்புக்கு தகுதியானவன்னு நினைச்சேன். ஆனா இப்போ அவனுக்கு ஒரு விஷயத்தை தெளிவா புரிய வைக்க போறேன். இந்த கிருஷ்ணதேவராயனுக்கு எதிரிகளை அரவணைக்கவும் தெரியும். ஆனா அதே நேரம் அதே எதிரியோட தலைய அவனுடைய உடல்ல இருந்து அகற்றவும் தெரியும். என் மனசுல எந்த அளவுக்கு நட்புங்கிற உன்னதமான உணர்வு இருக்கோ அதே அளவு எதிரிகளுக்கு எதிரா குரோதம்ங்கிற உணர்வு என் மனசுல அளவுக்கு அதிகமாவே இருக்கு.
ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஆனா நம்ம பிரச்சனை மட்டும் ஓயவே இல்லை. நம்மளோட உண்மையான மகாராஜா யாரு?
இப்போதெல்லாம் அவசியம் தானா மந்திரியாரே? முதல்ல நம்ம படைகள் கிட்ட போய் மகாராஜாவே இதை நேரடியா சந்திக்க போறாருங்கிறத சொல்லியாகணும்.
ஆ, வாங்க.
நான் இந்த போர்க்களத்துல தனியா இல்ல. என் கூட அஞ்சு ராஜ்யத்தோட பலம் வாய்ந்த படைகள் இருக்கு. அது உங்களை எதிர்த்து வீழ்த்த போகுது.
அகமத் நகரத்தோட பாஷா புர்ஹான் நாசிம் ஷா, கோல்குண்டாவோட பாஷா ஷெகன் ஷா குலி குதுப் ஷா, ராஜா ஆமீர் அலி பரி, விதர்பாவோட சக்கரவர்த்தி, வீரரோட பாட்ஷா ஹிமாத் ஷா, பீஜாப்பூரோட பாட்ஷா இன்கலாபி ஷெகன் ஷா. இவங்க எல்லாரும் என் கூட இப்ப இந்த களத்துல இருக்காங்க. இவங்க அஞ்சு பேரும் இது வரைக்கும் எந்த ஒரு போர்க்களத்திலையும் தோல்வியை ஏத்துக்கிட்டு புறமுதுகு காட்டி ஓடினது கிடையாது. இவங்க இப்ப விஜயநகரத்தையே சுத்தி வளைச்சிருக்காங்க. இவங்க முன்னாடி உங்களோட வீரம் தோத்து போயிடும். <laughs> என்னை எதிர்த்து உங்களால ஜெயிக்கவே முடியாது. இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்துக்கவே முடியல. என் முன்னாடி மரியாதையா மண்டியிட்டு சரணடைஞ்சிருங்க. உங்க தோல்வியை ஏத்துக்கிட்டு விஜயநகரத்தை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுக்கு உயிரை நான் பிச்சையா போடுறேன்.
நிறுத்து ஷம்சுதீன்! நீ எந்த படை இருக்கிற தைரியத்துல இப்படியெல்லாம் பேசுறியோ அந்த படையை தோக்கடிச்சு தோல்வியை உனக்கு பரிசா கொடுக்க போறேன். என்கிட்ட மோத அஞ்சு ராஜாக்கள் துணையோட வந்திருக்கல்ல, போ, நான் உனக்கு இன்னும் அவகாசம் கொடுக்கறேன். போய் ஐநூறு ராஜாக்களை கூட்டிக்கிட்டு வா. அப்பவும் இந்த கிருஷ்ணதேவராயன் இதே இடத்துல நிப்ப. இன்னைக்கு எல்லாரும் சாக போறீங்க இதே இடத்துல என்னுடைய இந்த வாளால. இது விஜயநகரத்தோட மண்ணு சம்சுதீன். இது என் முன்னோர்களோட புனித பூமி. உன் கூட சேர்ந்து இந்த பூமியில யாரு காலடி எடுத்து வச்சாலும் சரி, அவங்க கழுத்த இன்னைக்கு நான் இதே இடத்துல இந்த வாளால வெட்டி வீசுவேன்.
அல்லாஹ்!
குதிரைகள் வேண்டாம், யானைகள் வேண்டாம், படைகளும் வேண்டாம். இந்த கிருஷ்ணதேவராயன் ஒருத்த மட்டுமே போதும். உன்னுடைய மொத்த படையையும் இதே இடத்துல குழி தோண்டி புதைச்சிருவேன். விஜயநகரத்தோட மண்ணுல இன்னைக்கு எதிரிகளோட ரத்தத்தை வச்சு ஒரு புது சரித்திரத்தை எழுத போறேன். இன்னைக்கு இதே இடத்துல இந்த வாளை வச்சு எழுத போறேன். நீ என்ன இல்ல, தூங்கிக்கிட்டு இருந்த எரிமலையை எழுப்பி விட்டுருக்க. அது இப்ப வெடிச்சு சிதற போகுது. அதுல இருந்து வெளியேற அக்னியில நீ பொசுங்க போற. நீ இருந்த அடையாளமே இல்லாம நிர்மூலமாக போற. இன்னைக்கு நான் உனக்கு கொடுக்க போற தண்டனைய பார்த்ததுக்கு அப்புறம் விஜயநகர ராஜ்யத்து மேல தவறான கண்ணோட்டத்தோட பாக்குற எவனும் பொறக்க கூட பயப்படுவான். ஏண்டா பொறந்தோன்னு நீயே இன்னைக்கு வருத்தப்படதான் போற. தைரியம் இருந்தா இறங்கி வந்து என்கிட்ட மோது சம்சுதீன்.
கிருஷ்ண தேவராயா!
விட்டுருங்க.
ஓ
அல்லாஹ், என் மேல கருணை காட்டி என்ன விட்டுருங்க மகாராஜா. சொல்ல போனா உண்மையிலே அந்த மாதிரி எண்ணெல்லாம் எங்களுக்கு இல்ல. நாங்க விஜயநகரத்தை தாக்குறதுக்காக இங்க வரல, தாக்கவும் முடியாதே. நம்ம நட்புறவை மேம்படுத்த வந்தேன். நான் சொல்றது உண்மை, நம்புங்க. இதெல்லாம் இந்த பண்டிதனோட சதிதான் மகாராஜா. பண்டிதா, ஏன் இப்படி அமைதியா இருக்க?
பண்டித ராமகிருஷ்ணனா?
இதெல்லாம் ஒரு நாடகம்னு இவர்கிட்ட சொல்லு. நீ சொன்னதுனாலதான் தாக்குதல் நடத்த நாங்க திட்டமே போட்டோம்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா,
மகாராஜா,
இவன் சொன்னதுனாலதான் நான் இந்த மாதிரி நாடகம் ஆட வேண்டியதாயிடுச்சு. இல்லைன்னா என்னோட மரியாதைக்குரிய நண்பரான உங்க நாட்டு மேலேயே இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறதுக்கு நான் துணிவனா சொல்லுங்க?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க? நான் உன்கிட்ட தான் கேள்வி கேட்கிறேன் ராமா.
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா இவரு சொல்றதுதான் உண்மை.
அல்லாஹ்,
இங்க நடக்கிறதெல்லாம் என்னோட தூண்டுதலால தான் நடக்குது.
ஏன் ஏன் இப்படி பண்ண ராமகிருஷ்ணா?
ஏன்னா எங்களுக்கு வேற வழியே தெரியல மகாராஜா. உண்மையான மகாராஜா யாருங்கிறத கண்டுபிடிக்கிற முயற்சியில மொத்த ராஜ்யமும் குழம்பி போயிருந்தது. உங்களை இந்த பிரச்சனையில இருந்து விடுவிக்க முடியாம நாங்க ரொம்ப கவலையா இருந்தோம் மகாராஜா. அப்புறம்தான் நம்ம மந்திரியார் சுல்தான் அவர்கள் நட்புறவு காரணமா நம்ம ராஜ்யத்துக்கு வரப்போறதா என்கிட்ட சொன்னாரு. அப்பதான் இந்த யோசனை வந்தது.
நிலைமை மோசமாயிட்டு இருக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா. இது இப்படியே நீடிச்சதுன்னா நம்ம விஜயநகர பாதுகாப்பு அமைப்புக்கு கண்டிப்பா ஆபத்து வரலாம். எதிரி நாடுகள் இதை பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கு. ராஜா இல்லைன்னா யாரா இருந்தாலும் ஒரு ராஜ்யத்தை சுலபமா அடிமையாக்குவாங்க. சுல்தான் சம்சுதீன் விஜயநகரத்துக்கு வராரு நட்புறவை மேம்படுத்த. ஆனா அதுக்குள்ள இந்த போலியான மகாராஜா பிரச்சனை தீருமான்னு தெரியல. ஆனா அது வரைக்கும் பேச்சுவார்த்தையை நடத்த முடியாதே. அது நமக்கு ஒரு பெரிய அவமானம். அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கு மகாராஜா இல்லைங்கிற விஷயம் மத்த மத்த எல்லா எதிரி நாடுகளுக்கும் தெரிஞ்சு போயிடும். சின்ன சின்ன ராஜ்யங்கள் கூட நம்மளை எதிர்த்து நிப்பாங்க.
இப்போ என்ன சொன்னீங்க நீங்க?
அதாவது சின்ன சின்ன ராஜ்யங்கள் கூட நம்மளை எதிர்த்து நிற்கும்.
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னீங்களே.
சுல்தான் சம்சுதீன் கானை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
யோசனை வந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி நீங்க சுல்தான் ஷம்ஷுதீன் பேச்சுவார்த்தைக்காக இங்க வரப்போறதா சொன்னீங்க.
ஆ ஆமா, அப்படின்னு தான் தகவல் கிடைச்சிருக்கு. அதுக்கு
ம், என் முதுகுல ரெண்டு தட்டு தட்டுங்க மந்திரியாரே.
ஆ ஆ
அட பரவாயில்ல தட்டுங்க, என்ன பாராட்டுங்களேன், தட்டுங்க.
என்ன விளையாட்டு இது பண்டித ராமகிருஷ்ணா?
விளையாட்டு இல்ல மந்திரியாரே, இதுதான் வியூகம். உண்மையான மகாராஜா யாரு போலி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வியூகம் கிடைச்சிடுச்சுன்னு சொல்றேன். அதுக்கு தான் என்ன தட்டி கொடுங்கிறேன்.
என்ன வியூகம்?
தாக்குதல்.
தாக்குதலா?
ஆமா மந்திரியாரே, இப்போ தாக்குதல் நடக்க போகுது, மிகப்பெரிய தாக்குதல். ஆனா அதுதான் இந்த பிரச்சனைக்கான தீர்வை நமக்கு கொடுக்க போகுது.
எனக்கு ஒன்னும் புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
விஜயநகரத்து மேல தாக்குதல் நடத்த போறாங்க
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு பண்டித ராமகிருஷ்ணா? நம்ம மகாராஜாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு சொல்லுங்க? இல்ல யார் தான் முன் வருவாங்க?
சுல்தான் ஷம்ஷுதீன் மந்திரியாரே. இப்போ அந்த சுல்தான் ஷம்ஷுதீன் தான் நம்ம மகாராஜாவை துணிவோட எதிர்க்க போறாரு. அதுவும் போர்க்களத்திலே எதிர்க்க போறாரு. சுல்தான் நட்புறவை தேடி இல்ல, விஜயநகரத்தை ஆக்கிரமிக்க தான் வருவாரு.
என்ன உளறீங்க நீங்க? என்னால பொறுத்துக்கவே முடியாத பேச்ச பேசுறீங்க. நீங்க என்னோட இடத்துக்கே வந்து விஜயநகரத்தை ஆக்கிரமிக்க சொல்றீங்களா? உங்களுக்கு கண்டிப்பா மூளைதான் குழம்பி போயிருக்கணும். மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் எனக்கு நண்பருங்கிற அந்தஸ்தை கொடுத்திருக்காரு, புரிஞ்சுதா? அதனால நான் என்னைக்கும் நண்பனுக்கு துரோகம் பண்ணவே மாட்டேன்.
மன்னிக்கணும் சுல்தான் அவர்களே, உங்களுடைய இந்த மிகப்பெரிய எண்ணத்தை நானும் மதிக்கிறேன். ஆனா தயவு கூர்ந்து நீங்க எங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். உண்மையான மகாராஜாவை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் சிறந்த வழி. இதை மட்டும் செயல்படுத்தினா போலி யாரு உண்மை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட முடியும்.
எனக்கு புரியுது, இருந்தாலும்
நீங்களே எங்க மகாராஜாவுடைய நண்பர்னு சொல்றீங்க. உங்க நண்பருக்காகவும் அவர் நல்லதுக்காகவும் இந்த உதவியை செய்ய மாட்டீங்களா?
இல்ல இல்ல உதவி செய்யறேன். ஆனா
அது மட்டும் இல்ல, இதால உங்க வயிறு பிரச்சனையும் தீந்துரும்.
என்னோட வயிறு பிரச்சனை தீர்ந்துடுமா? ஆமா, இந்த பிரச்சனைக்கும் அந்த பிரச்சனைக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியலையே.
சுல்தான் அவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தூய்மையான மனசோட உங்க நண்பருக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய திருப்தி கிடைக்கும் இல்லையா? அந்த திருப்திகரமான விஷயத்தை நீங்க என்ன அரைகுறையாவா அனுபவிக்க போறீங்க? முழுசா அனுபவிக்க போறீங்க. முழுசுன்னா அதுல உங்க வயிறும் சம்பந்தப்பட்டிருக்கு. அதனால சொல்றேன், உங்க வயிறு பிரச்சனை போயிடும். நான் சொல்ல வந்தது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கணுமே.
கேட்கறதுக்கு என்னவோ நல்லாதான் இருக்கு, ஆனா என்ன செய்யறதுன்னு புரியல.
மத்ததெல்லாம் நீங்க என்கிட்ட விட்டுடுங்க. நீங்க சம்மதிச்சா மட்டும் போதும். இதை செஞ்சா மகாராஜாக்கு மட்டும் இல்ல, விஜயநகரத்துக்கே நீங்க உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சுல்தான் அவர்களே. உங்களால எங்களுக்கு இந்த உதவியை செய்ய முடிஞ்சதுன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ஆஹா, பிரமாதம்! சரியான திட்டம். பிரமாதம், பிரமாதம், பிரமாதம். உன்னோட இந்த திட்டத்தால ஏதாவது விபரீதம் நடந்திருந்தா, இல்ல யாரோட உயிராவது போயிருந்தா என்ன பண்ணிருப்ப?
இல்ல குருதேவா, அப்படி நடக்காது. நடக்கவும் நான் விட்டுருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம சுல்தான் அவர்கள் முன்னேற்பாடா அவர் படை வீரர்கள் எல்லார்கிட்டையும் இந்த ராஜ்யத்துல யாரையும் தாக்க கூடாதுன்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருந்தாலும் என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு நான் மகாராஜா கிட்ட ஆரம்பிக்கும் போதே உண்மையை சொல்லி இருப்பேன்.
ஓ,
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இப்ப நான் கேட்க போற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. ஒருவேளை உன்னுடைய இந்த யுக்தியும் தோல்வி அடைஞ்சிருந்தா இந்த பிரச்சனைக்கு நீ வேற எப்படி தீர்வு கண்டுபிடிச்சிருப்ப? உன்னுடைய உண்மையான மகாராஜா யாருன்னு எப்படி கண்டுபிடிச்சிருப்ப?
சொல்லு.
எனக்கு அது முதல்லயே தெரியும் மகாராஜா. உண்மையை எல்லாரும் முன்னாடியே கொண்டு வரதான் இப்படி எல்லாம் பண்ண.
இவனை வச்சுக்கிட்டு.
உண்மைதான் மகாராஜா.
உன்னுடைய உண்மையான மகாராஜா யாருன்னு உனக்கு ஆரம்பத்திலேயே தெரியுமா? சரி சொல்லு, உண்மையான சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயன் யாருங்கிறத சொல்லு.
என் வாயாலே சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, அது நீங்க தான் அரசே.
அப்படின்னா உன்னை பொறுத்த வரைக்கும் உருவத்துல என்ன மாதிரியே இருக்கிற இவன் விறகு வெற்ற அரியோம்னு சொல்றியா? சரி, இவன் ஏன் இப்படியெல்லாம் செஞ்சாங்கிற விஷயத்தையும் நீயே சொல்லிட்டினா நல்லா இருக்கும்.
உங்க உத்தரவாலதான் மகாராஜா.
ஏன்னா எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப துணிச்சலோட வந்திருக்காரு. அப்படின்னா அந்த விவரங்களை உங்களை தவிர வேற யாராலையும் இவருக்கு கொடுத்திருக்கவே முடியாது.
சரி, இந்த விஷயத்தை பத்தியெல்லாம் உனக்கு எப்ப தெரிய வந்துச்சு?
உங்க ரெண்டு பேருக்கும் கேள்வி பரீட்சை நடந்துகிட்டு இருக்கும் போது மற்ற நாடுகள்ல இருக்கிற நம்முடைய ஒற்றர்களை பத்தி நாம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த சூழ்நிலையோட தாக்கத்தால நீங்க மூச்சு கூட விடாம உங்க திறமைய முழுசா பிரயோகிச்சு எல்லாருடைய பெயரையும் வரிசையா சொன்னீங்க.
சங்கர்ணம், பிலால், ரங்கோட், சுபாஷம், இதுதானே அந்த உளவாளிகளோட பேரு.
ஆனா அங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க அரசே. அந்த தப்புக்கு அப்புறம் தான் என் காதுகள் கூர்மையா வேலை செஞ்சது. உங்களை மாதிரி இருக்கிறவருக்கு எது வேணும்னாலும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அது ரொம்பவும் ரகசியமான விஷயம். ஒற்றர்களுடைய பெயர் தவறாம வந்திருக்குன்னா அது எங்க மகாராஜாவால மட்டும்தான் முடியும்னு எனக்கு தெரியும். ரெண்டாவது சந்தேகம் எப்ப வந்துச்சுன்னா, நீங்க சின்ன மகாராணியோட அறைக்கு போய் நாலு நாள் ஆகுதுன்னு அவங்களா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த சந்தேகமே வந்தது.
கடந்த நாலு நாளா மகாராஜா என்ன பார்க்க வரவே இல்ல. இப்ப வந்திருக்காரு. ஆனா ரெண்டு பேரா வந்திருக்காங்க.
இதுக்கு ஒரு அர்த்தம் தான் மகாராஜா. உங்களை மாதிரியே இருக்கிறவரு மகாராணிங்களுடைய நிழலை கூட தொடல. ஏன்னா அவர் அவங்கள அந்த அளவுக்கு மதிக்கிறாரு.
ம், அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, அற்புதம்.
எனக்கு அதிகபட்சமான சந்தேகம் எப்ப வந்ததுன்னா, நீங்க என் அம்மாவுடைய தடிய பார்த்து பயப்படும் போதுதான். எனக்கு மகாராஜாவை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். அவரு புலிக்கும் அஞ்ச மாட்டாரு, எதிரியுடைய வாளுக்கும் அஞ்ச மாட்டாரு. ஆனா அவரையே அச்சப்பட வைக்கிற விஷயம்னா அது என் அம்மாவுடைய தடியா தான் இருக்கணும். ஆமா மகாராஜா, நான் அதை ஏற்கனவே ஒரு தடவை கண்ணால பார்த்திருக்கேன்.
உண்மையிலேயே நீ மிகப்பெரிய புத்திசாலி, அசாதாரணமான புத்தி கூர்மை படைச்ச ஒரு மனுஷன்.